அன்னையின் அன்பு பக்தர்களே, அந்த அறையிலே ஒரு 4 நண்பர்கள் தங்கி வந்தார்கள். அவர்கள் அனைவரும் ஒரே இடத்திலே பணிபுரிபவர்கள், ஒரே சம்பளத்தை பெறுகிறவர்கள். ஆனால் இந்த சம்பளத்தை பெற்றவுடன் அவர்கள் அந்த சம்பளத்தை செலவிடுவதில் சற்று வித்தியாசமாக மகிழ்ச்சி கொண்டு வாழ்ந்து வந்தவர்கள். முதலானவர் தன்னுடைய பெற்றிருக்கின்ற சம்பளத்தை வைத்து அதிகமாக பொருட்களை சேகரிப்பவராக இருந்தார். எதை பார்த்தாலும் வாங்கிடுவார் அவர். அவருக்கு பிடிச்சிருச்சுன்னா அந்த பொருளை வாங்குறதுக்காகவே சம்பாதிப்பார். அந்த அளவுக்கு பொருட்களை வாங்கி சேகரிப்பதில் மிகவும் ஆசைக்குடையவராக இருந்தார், மகிழ்ச்சி கொள்பவராக இருந்தார். இரண்டாவது நபர் அந்த சம்பளத்தை வைத்துக்கொண்டு போதை பழக்கங்களுக்கு அடிமையாகி அதிலே அவருடைய மகிழ்வை தேடி வந்தார். மூன்றாவது நபர் செலவே பண்ண மாட்டார், பத்திரமா எடுத்து பேங்க்கில் போட்டு வச்சுப்பார். அந்த 3 நபர்களை விட இந்த நான்காவது நபர் சற்றே வித்தியாசமாக இருந்தார். இந்த 3 நபருக்கும் அந்த நான்காவது நபர் என்ன செய்கிறாருன்னே தெரியல. ஒரு நாளைக்கு இந்த 3 பேரும் அவரை கையும் களமாக பிடிச்சு, நாங்கள்லாம் இப்படிலாம் பண்ணிகிட்ருக்குறோம், நீ என்ன தான் பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்கவும் அவர் சொன்னார், நான் உங்களுடைய குடும்பத்திற்கும் என்னுடைய குடும்பத்திற்கும் இந்த பணத்தை பகிர்ந்து அனுப்புகிறேன். நீங்கள் செய்யாவிடிலும் உங்கள் சார்பாக நான் என்னுடைய கடமையை செய்கிறேன் என்றார். கிறிஸ்து இயேசுவுக்குள் பிரியமானவர்களே, அன்னையின் ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, இன்றைய நாளிலே இன்றைய வாசங்கள் நம்மை பெற்றதை பகிர்ந்து வாழ அழைப்பு விடுக்கின்றது.